கம் கணேசாய நமஹ, கும் குருப்யோ நமஹ, ஓம் ஸ்ரீம் நமஹ. பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை ஒரு அற்புதமான சுப நாள். அற்புதமான சுப நாள் என்னன்னா குரு பூர்ணிமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அந்த நாள்ல அவரவர்கள் பின்பற்றக்கூடிய குருமார்களை சென்று வழிபாடு செய்து அவருடைய அருள் பெறுவதுங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம். அப்பேற்பட்ட அற்புதமான விஷயங்கள் செய்யறதுக்கு ஒரு அற்புதமான நாள் தான் இந்த குரு பூர்ணிமா. அந்த குரு பூர்ணிமா நாள்ல குருவை வழிபடுவதுங்கிறது மிகவும் சிறப்பான விஷயம். குருவுடைய அருள் கிடைச்சிட்டா உலகத்துல வேற எதுவுமே தேவையில்லை, எல்லாம் தன்னால் நமக்கு வந்து சேரும் அப்படிங்கிறது தான் இதனுடைய ஐதீகம். ஆகையால இந்த குரு பூர்ணிமால குருவுடைய திருவடியை தொழுவோம், தேவியின் திருவருளை பெறுவோம். அம்பாளுடைய ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். அம்மே சரணம், தேவி சரணம்.